பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட் யூனிட்டுங்க, ஃபார்ம் கண்ட்ரோலர்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் வந்து பத்து மோட்டர் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. வால் வந்து ஒரு வால்வ்லேருந்து நூறு வால்வ் வரைக்குமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. நாலு கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் இது பண்ணலாம். மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு வேரியன்ட் இருக்குதுங்க. Kisan ten lite, Kisan sixteen lite, Kisan thirteen லைட்டுன்னு சொல்லிட்டுங்க. கிசான் டென் லைட் பார்த்தீங்கன்னா டென் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. உங்களுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் சார்ஜ் போட்டிங்கன்னா இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்குமே ஃப்ளையிங் மோட் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு மூணு ஏக்கர்லேருந்து நாலு ஏக்கர் வரைக்குமே கவர் பண்ணலாங்க. நம்ம சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே அடிச்சிடலாங்க. அந்த அப்போ இவங்களுக்கு ஆள் செட் ஆகிறதில்ல. ஏன்னா வெளியூரில் இருக்கிறவங்களாம் விவசாயம் பண்ணுற வரும்போது பார்த்தீங்கன்னா ஆள் செட் ஆகிறதில்ல. அவங்க வந்தாங்கன்னா இந்த மோட்டர் கண்டிஷன் இதெல்லாம் பற்றி தெரியறதில்ல. இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, சென்னையில் தான் இருக்காங்க. ஆப்லேயே வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஒன்ஸ் வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிக்கிறாங்க. சும்மா என்ன நடக்குது என்ன ஏது எல்லாமே வந்து இவங்க கம்ப்ளீட்டாக பாய்க்கலாம். எந்த தென்னை மரத்துக்கு பார்த்துருக்கு என்ன ஏதுன்னு எல்லாமே சென்சார் மூலியமாகவே நம்ம வந்து எங்கே இருந்தாலும் எதுவுமே கண்ட்ரோல் பண்ணி ஆல் கண்ட்ரோலருங்க. டிவைஸ் வந்து இங்கே இன்டகிரேட் பண்ணியிருக்குங்க. இங்கே வந்து மேனுவல் கேட் ரோல் போட்டிருந்தாங்க. அதை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து ஆட்டோமேஷன் போட்டிருக்குங்க இந்த இடத்துல. உங்களுக்கு அங்கே ஹெட் யூனிட்லேருந்து கமாண்ட் பாஸ் ஆகிற மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ரிசீவ் ஆகி எந்த இடத்துல இருந்து இது பண்ண சொல்லுது அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபஸ்ட்டு நம்ம தாங்க பண்ணியிருக்கோம். ஆட்டோமேட்டிக் ரோபோட்டுங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு மினி டிராக்டருக்கு அடுத்த வருஷம்னு சொல்லாங்க. இது வந்து உங்களுக்கு களை வெட்டுறது, ரொட்டாவேட்டர் ஓட்டுறது, வெயிட் இழுக்கிறது, இரநூறு கிலோ வரைக்கும் வெயிட் தாங்குங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து ரொட்டேட் ஆகுங்க. நம்ம வந்து மரப்பயிர்களுக்கு இடையில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் மூலியமாக தான் வெட்டுறாங்க, இல்லை ஆள் வச்சு வெட்டுறாங்க. மினி டிராக்டர் மூலியமாக பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரத்தோட ச கிளையெல்லாம் பாதிப்படையுது. டிவைஸ் இன்டர்கேட்டருங்க. நம்ம தோட்டத்துலேருந்து எந்த டிவைஸ் எலக்ட்ரிக் பேஸ்டு இருந்தாலுமே இந்த ஒரே டிவைஸ் மூலியமாக வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தோட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக் கேட்டு, லைட்டு, ஃபேன், இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். ஆப்புக்குள்ளே போயாச்சுங்க. இப்போ இந்த கேட் இருக்குது வந்து உங்களுக்கு ஓப்பன் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிருச்சுங்க. இது இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலுமே இது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கோம், குறிப்பிட்ட கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே தான் இருக்கோம், பண்ண முடியும் அப்படி கிடையாதுங்க. நம்ம எங்கேயும் நீங்கள் சென்னையிலே இருக்கீங்க, தோட்டத்துக்கு யாரோ வர்றாங்க, நம்ம கேட் வந்து ஓப்பன் பண்ணி விடணும்னாலும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எங்க வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா maya greens. Maya Greens என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னா அந்த தோட்டத்தில் ஃபுல் ஆட்டோமேட்டிக். நம்ம வந்து தோட்டத்துக்கே வர தேவையில்லை. நம்ம வந்தால் என்னென்ன வேலை நடக்குமோ அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் அப்ளிகேஷன் மூலியமா அவங்க கொடுக்குற சென்சார் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படி கேட் திறக்கிறதுலேருந்துங்க நம்ம தண்ணி போகிறதுலேருந்து அதே மாதிரி தொட்டியில் எத்தனை தண்ணி வரணும், எப்போ மோட்டர் ஆஃப் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்து எல்லாமே வந்துட்டு ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் வந்துட்டு ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய ஒரு தோட்டத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த தோட்டத்தில் வந்துட்டு எப்படி கேட் ஓப்பன் ஆகுது, அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சொட்டு நீர் எல்லாமே எப்படி தன்னை பேலே தென்னை மரத்துக்கு போய் பாயுது, அதே மாதிரி தொட்டில் தண்ணி எந்த அளவுக்கு வந்துச்சுன்னா அது வந்துட்டு நம்ம ஆஃப் ஆகுது. இப்போ தோட்டத்துக்கு போகிறப்போ அந்த ப்ரெஷர் வால்ஸ் எல்லாம் எப்படி செட் பண்ணியிருக்காங்க, அந்த கமெண்ட் எல்லாம் எப்படி பாஸ் ஆகி ஒரு கேட் வாலுக்கு இன்னொரு கேட் வாலுக்கு எப்படியெல்லாம் ஆஃப் ஆகுதுங்கிற விஷயத்து எல்லாமே ஏ டு ஜெட் தகவல் எல்லாமே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு தோட்டத்தை நம்ம பராமரிச்சுட்டு இருக்கோம், அதே மாதிரி வந்துட்டு ஆள் செட் ஆகலை, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதில் கவின் சகோ வந்துட்டு முழுசாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்குற தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சகோ வணக்கம்.
வணக்கம். வணக்கங்க. நான் மாயா கிரீன்ஸ்லேருந்து கவின் பேசுகிறேங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான எல்லாமே ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு இரிகேஷன், அதாவது தண்ணி பாய்ச்சறதுலேருந்து ஃபெர்டிகேஷன், உரம் கலந்துடுறது, ட்ரோன் மூலிமா மருந்தடிக்கிறது, அது மூலிமா சர்வேலன்ஸ் பண்ணுறது, ஆட்டோமேஷன் ரோபோட் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் நம்ம தாங்க பண்ணியிருக்கோம். அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொட்டாவேட்டர் ஓட்டிக்கலாம், இருபத்தி நாலு கலப்பமாங்க அதை பண்ணலாங்க. அப்புறம் முன்னாடி வந்து ப்ரஷ் கட்டர் மூலிமா நீங்கள் புல்லெல்லாம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா வெட்டிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரப்பயிர்கள் நடையில் நல்லாவே யூஸ் ஆகுங்க.
நம்ம வந்து அதுவும் இல்லாமல் டிவைஸ் இன்டகிரேட்டர் பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது நம்ம தோட்டத்தில் இருக்கிற electric fence, electric gate, electric fan light, இது எது இருந்தாலும் ஒரு டிவைஸ் மூலியமாகவே நம்ம எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. ஆப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளே பண்ணலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றும் என்னென்ன பண்ணலாம், இரிகேஷன் பண்ணுறது, தோட்டத்தில் இருக்கிற எல்லாமே சென்சார் மூலியமாக மானிட்டர் பண்ணுறது, கம்ப்ளீட் இதுவுமே நம்ம வந்து ஒரே ஃபோன்லேருந்து எங்கேருந்து வேணாலுமே பண்ணிக்கலாம், தாராளமாகவே பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாங்க சார்.
இப்போ நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் சென்னையில் இருக்காருங்க, அவர் தான் ஓப்பன் பண்ணி விட்டாருங்க. அப்புறம் இங்கே வந்து நம்ம அப்ளிகேஷன் மூலியமாக ஓப்பன் பண்ணாங்க.
ஓ
எங்கே இருந்தாலுமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க.
ஓ சரிங்க.
எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் தாங்க, IoT பேஸ்டுமாங்க, ஏஐ பேஸ்டுங்க, எல்லாமே சென்சார் மூலியமாக அது வந்து எங்கே இருந்தாலுமே ஒர்க் ஆகிக்குங்க. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட் யூனிட்டுங்க, ஃபார்ம் கண்ட்ரோலர்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் வந்து பத்து மோட்டர் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. வால் வந்து ஒரு வால்லேருந்து நூறு வால் வரைக்குமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. நாலு கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் இது பண்ணலாங்க. சுற்றி ஒரு நாலு விவசாயி இருக்காங்கனாலுமே அந்த நாலு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்காங்கன்னா ஒருத்தரால் அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியலனாலும் நாலு பேருமே வாங்கி வந்து இந்த ஒரு டிவைஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு வந்து யூஸ் பண்ணும்போது அவங்கவுங்க தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் வருங்க. நம்ம மொபைல் நம்பர் மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க, அதுக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். நீங்கள் அந்த ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபார்மில் என்னென்ன நிலவரம், என்னென்ன டீட்டெயில்ஸ், மோட்டர் கண்டிஷன், இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அவரோடது வந்து அவர் பார்க்கலாங்க. அவர் உங்களுக்கு ஒன்ஸ் பாஸ்வேர்டு தந்துட்டாருன்னா நீங்களும் பார்க்குறனால நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாங்க.
ட்ரோன் மூலியமாக மருந்து அடிக்கிறது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சகோ.
ட்ரோன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மூணு வேரியன்ட் இருக்குதுங்க. Kisan ten lite, Kisan sixteen lite, Kisan thirteen லைட்டுன்னு சொல்லிட்டுங்க. கிசான் டென் லைட் பார்த்தீங்கன்னா டென் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. உங்களுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் சார்ஜ் போட்டிங்கன்னா இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்குமே ஃப்ளையிங் மோட் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு மூணு ஏக்கர்லேருந்து நாலு ஏக்கர் வரைக்குமே கவர் பண்ணலாங்க. நம்ம சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே அடிச்சிடலாங்க. இதே ஆள் கூப்பிட்டு மருந்தடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பத்துலேருந்து இருபது டேங்க் அடிப்பாங்க. நார்மல் ஒரு கிராப் போட்டிருக்காங்கன்னா நம்ம இதில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு எல்லாமே ஸ்பீடு இது எல்லாமே செட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே எல்லாமே சென்ஸ் பண்ணி வந்து உங்களுக்கு மருந்து அடிச்சுட்டு வந்துருங்க. இது மூலியமாக மருந்து செலவுமே நம்மளுக்கு வந்து மிச்சமாகுதுங்க. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோட்டர் கண்ட்ரோல் இருக்குங்க. ஃபார்ம் கண்ட்ரோல் வந்து இதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு மோட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இது வந்து மோட்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுங்க. இது வந்து வால்வ் அண்ட் மோட்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுங்க. எத்தனை வால்வு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கண்ட்ரோல் வந்து இது பண்ணி மாற்றிக்கலாங்க. நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து இருபத்தஞ்சு ஏக்கர் வரைக்குமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நூறு வால்வுக்கு வந்து நம்ம ஒரு யூனிட் போதுங்க. ஏன்னா உங்களுக்கு தாராளமாக நூறு வால்வுங்கும் போது தாராளமாக இருபத்தஞ்சு முப்பது ஏக்கர் வந்து கவர் பண்ணிக்கலாங்க. அது போக நீங்கள் பண்ணுறோன்னா இன்னொரு யூனிட் நம்ம வந்து என்ன பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தோட்டத்தில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிற ஓப்பன் வெல்லுங்க. அதாவது உங்களுக்கு சப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இதுக்கு வந்து தண்ணி வந்துருங்க. இதுலேருந்து நாங்கள் ஃப்ளோ மீட்டரில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. தண்ணி உங்களுக்கு ஒரு ஒன்ஸ் வந்து தொட்டி ஃபுல்லாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிருங்க. இதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து ஒரு ஐநூறு தென்னை மரம் வரைக்குமே போட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக் சப்ளை ஆகிக்குங்க. கேட் வால் வந்து நம்ம எத்தனை கேட் வால் இருக்கோ எல்லாமே ஃபோன்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து மேனுவலாகவும் கண்ட்ரோல் பண்ணலாங்க. இப்போ ஒரு வால்வுக்கு வந்து இத்தனை நேரம், ரெண்டாவது வாலுக்கு இத்தனை நேரம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இல்லை நம்ம வேறு ஏதோ வேலையாக இருக்குது எங்கேயாச்சும் போகிறோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சைக்கிளிக் டைமர் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது இத்தனை நேரம் இதுக்கு வந்து விடணும், இது முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது வால் மூணாவது வால் அந்த மாதிரி. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நிறைய வால் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அங்கே மோட்டர் வந்து ஒரே மோட்டர் ஓடனா மோட்டருக்கு வந்து அந்த அளவுக்கு இது இல்லைங்க, காயில் போயிடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்குதுன்னா நம்ம வந்து பிரிச்சுக்கலாங்க டேஸ் பேஸ்டாக. இப்போ திங்கக்கிழமை வந்து இத்தனை வாலுக்கு வந்து தண்ணி பாய்க்கணும், செவ்வாய்க்கிழமை வந்து இத்தனை வால் வந்து தண்ணி பாய்க்கணும், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கலாங்க.
இது இல்லாமல் ஒரு வேளை உங்களுக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அங்கே வந்து ஷார்ட் அவுட் பவர் எதாவது இருந்துச்சுன்னா இதுவும் ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமரெல்லாம் மாற்றி வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. முதல்ல இருந்தப்போ இவங்களுக்கு ஆள் செட் ஆகிறதில்ல. ஏன்னா வெளியூரில் இருக்கிறவங்களாம் விவசாயம் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா ஆள் செட் ஆகிறதில்ல. அவங்க வந்தாங்கன்னா இந்த மோட்டர் கண்டிஷன் இதெல்லாம் பற்றி தெரியறதில்ல. இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, சென்னையில் தான் இருக்காங்க. ஆப்லேயே வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஒன்ஸ் வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிக்கிறாங்க. சும்மா என்ன நடக்குது என்ன ஏது எல்லாமே வந்து இவங்க கம்ப்ளீட்டாக பாய்க்கலாம். எந்த தென்னை மரத்துக்கு பார்த்துருக்கு என்ன ஏதுன்னு எல்லாமே சென்சார் மூலியமாகவே நம்ம வந்து எங்கே இருந்தாலும் எதுவுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே தான் நம்ம தோட்டத்தில் இன்ஸ்டால் பண்ணிக்கிறாங்க. இது வந்து இவங்க மேனுவல் வால்வ் போட்டிருந்தாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் வால்வ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருக்கிறதுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மேனுவல் வந்து டிஸ்மேண்டில் பண்ண மாட்டோம். மேனுவல் அப்படியே வச்சுட்டு ஆட்டோமேட்டிக் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உங்கள் மேனுவல் வந்து எப்பவுமே ஆஃபாக தான் இருக்கும். நம்மளது வந்து எந்த ஒரு பிரச்சனைனாலுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ டேஸ்லேருந்து ரெடி பண்ணிடுவோம். நீங்கள் அதுக்குள்ளே ஒரு இதாக இருக்குது, இப்போ ஆள் எதாவது வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து இது பண்ண தெரியல, மானிட்டர் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மேனுவலாக தண்ணி பாய்ச்சறதுனாலுமே பாய்ச்சிக்கலாங்க. ஏன்னா நம்ம அந்த எஃபிஷியன்சி வந்து பண்ணி கொடுக்குறோம் விவசாயிகளுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் கமாண்ட் வந்துக்குங்க. இங்கேருந்து நம்ம ஆப்ரேட் பண்ணுற மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ஃபோனில் செட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒர்க் ஆயிருங்க. இதில் வந்து எந்த விதமான மேனுவல் இன்ஸ்டன்ஷனுமே வேண்டியது இல்லைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட் ஃபில்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். வர்ற மண் துகள்கள் இது எல்லாமே இங்கேயே வந்து ஃபில்டர் பண்ணி இங்கிருந்து போகுங்க. இதனால் இது வந்து இந்த பைப் அடைக்கிற பிரச்சனை எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. வாட்டர் ஃப்ளோ சென்சாருங்க. நம்ம வந்து ஓப்பன் வெல்ல வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ கம்மியாக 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 வந்து ஆட்டோமேட்டிக்காக தொட்டிக்குள்ளே இறங்கிருங்க. ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது மோட்டர் வந்து எடுத்துட்டுரும். அப்புறம் ஒரு ஹைட் வந்தோடனே இது ஆட்டோமேட்டிக்காக வந்து மோட்டர் வந்து ஆஃப் பண்ணிருங்க. இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராம் ஆகிறங்காட்டி வந்து நம்ம வந்து இங்கே ஒரு ஆள் பார்க்கணும், இந்த மாதிரி எந்த தேவையுமே இல்லை. வால்வ் கண்ட்ரோலருங்க டிவைஸ் வந்து இங்கே இன்டகிரேட் பண்ணியிருக்குங்க. இங்கே வந்து மேனுவல் கேட் வால்வ் போட்டிருந்தாங்க. அதை வந்து எடுத்து நம்ம வந்து ஆட்டோமேஷன் போட்டிருக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு அங்கே ஹெட் யூனிட்லேருந்து கமாண்ட் பாஸ் ஆகிற மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ரிசீவ் ஆகி எந்த இடத்துக்கு வந்து இது பண்ண சொல்லுது அந்த மாதிரி பார்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து சொன்ன நூறு வால்வ் இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று கமாண்ட் குழப்பிக்காதானே நம்ம சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுனாங்க. இப்போ நாலு வால்வுக்கு வந்து ஒரு வால்வ் டீ கோட் போடுவாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹெட் யூனிட்லேருந்து கமாண்ட் வரும்போது மொதல் வால் டி டீ கோட்லேருந்து கடைசி வால்வ் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகிட்டு வருங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம அனுப்புகிற கோடு வந்து மொதல் வால்வோடதுன்னா அதை எடுத்துக்கும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்ததுக்கு பாஸ் பண்ணிகிட்டே இருக்கும். எதோடதோ அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறங்காட்டி உங்களுக்கு வந்து ஸ்பீட் அண்ட் எஃபிஷியன்சியாக இருக்குங்க. மிஸ்டேக்ஸ் எல்லாம் எதுவுமே வராதுங்க.
தென்னை மரமெல்லாம் போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த தென்னை மரமெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு வருஷமாச்சுங்க. அது வந்து இவங்க பார்க்குறதே இல்லைங்க. எல்லாம் நெட்னப்போ வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் ரோபோட் இருக்குங்க. அது மூலியமாக வந்து இவங்க களை வெட்டுறது இந்த மாதிரி எல்லாமே ஜாய்ஸ்டிக்லேயே பண்ணிக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆளே இந்த ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி தான் இருக்குங்க நம்மளுது. அதை வந்து ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மூலியமாக இந்த களை வெட்டுறது இந்த எல்லாமே இருக்குதுங்க.
ரோபோட் பற்றி சொல்லுங்கள் சகோ.
இந்த ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபஸ்ட்டு நம்ம தாங்க பண்ணியிருக்கோம்.
ம்
ஆட்டோமேட்டிக் ரோபோட்டுங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு மினி டிராக்டருக்கு அடுத்த வருஷம்னு சொல்லாங்க. இது வந்து உங்களுக்கு களை வெட்டுறது, ரொட்டாவேட்டர் ஓட்டுறது, வெயிட் இழுக்கிறது, இரநூறு கிலோ வரைக்கும் வெயிட் தாங்குங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து ரொட்டேட் ஆகுங்க. நம்ம வந்து மரப்பயிர்களுக்கு இடையில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் மூலியமாக தான் வெட்டுறாங்க, இல்லை ஆள் வச்சு வெட்டுறாங்க. மினி டிராக்டர் மூலியமாக பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரத்தோட ச கிளையெல்லாம் பாதிப்படையுது. ரொம்ப சின்ன கேப்லால அதால் போக முடியறதில்ல. ஆழமாக பண்ணும்போது உங்களுக்கு வேர் எல்லாமே அடிபட்டு போயிடுதுங்க. அதனால் நம்ம வந்து ஒரு டெவலப் பண்ணியிருக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மரத்தெல்லாம் சென்ஸ் பண்ணி மரத்தை வேறு எதுவுமே இது பண்ணாமல் உங்களுக்கு புல்லை மட்டும் எடுக்கணும்னா புல்லை மட்டும் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு அரை அடி அடிக்கு மட்டும் களை வெட்டணும் சுற்றி அதுனா அந்த மாதிரி வந்து வெயிட்டில் இது பண்ணிக்கலாங்க. இல்லை மேலே வந்து நம்ம டேங்க் வச்சு மருந்து அடிச்சுட்டு போகிறனால இரநூறு கிலோ வரைக்கும் வெயிட் தாங்க. நீங்கள் மேலே டேங்க் வச்சு ஈஸியாக மருந்து அடிச்சுட்டு போகிறது, நம்ம தோட்டத்துலேருந்து வெயிட்டெல்லாம் ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் எடுத்துகிட்டு போகிறதுனா இரநூறு கிலோ வரைக்குமே நம்ம இதுலேயே இது பண்ணுறங்காட்டி நம்ம தோட்டத்துக்குள்ளே ப்ரொடியூஸ் எல்லாம் ஏதாவது வந்து மூட்டையெல்லாம் ஏதோ காய்கறி போட்டிருக்கோம், இந்த வெயிட் தூக்கிட்டு போகணும், தேங்காய் இதெல்லாம் எது போட்டோம்னாலுமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த இதில் வச்சு ஜாய்ஸ்டிக் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
வந்துட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
அதில் வந்துட்டு இப்போ இந்த கேட்டு திறந்து இதை மூடுறது அப்படிங்கிறது வந்துட்டுங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் சிரமமான வேலை. ஏன்னா வீட்லேருந்து வெளியே வருவாங்க, அந்த மாதிரி சிரமம்.
ஆமாங்க, எல்லாம்
இதை வந்து நீங்கள் மொபைல் அப்ளிகேஷன் பண்ணியிருக்கீங்க, இது எப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சகோ.
ஓகேங்க சார், பண்ணிடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது டிவைஸ் இன்டர்கேட்டருங்க. நம்ம தோட்டத்துலேருந்து எந்த டிவைஸ் எலக்ட்ரிக் பேஸ்டு இருந்தாலுமே இந்த ஒரே டிவைஸ் மூலியமாக வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தோட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக் கேட்டு, லைட்டு, ஃபேன் இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்குங்க. நம்ம ஃபோன்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேட் ஓப்பன் பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும், இல்லை ஃபென்ஸ் வந்து ஆன் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு நம்ம ஒரு இடத்துல இருப்பாங்க, ஃபென்ஸ் ஒரு இடத்துல இருக்கும். நைட்டு தான் நம்மளுக்கு வனவிலங்கு தாக்குதல்லாம் இருக்குங்க. பகலில் வந்து நம்ம ஆஃப் பண்ண மாட்டோம். நம்ம தோட்டத்துலேயே நாய் ஏதோ இருந்துச்சு, நம்ம ஆள் நடமாட்டம் வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதிப்பெல்லாம் ஆகுதுங்க. எல்லாம் டைம் பண்ண முடியறதில்ல. நம்ம ஃபோன்லேயே இருக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக் டைமர் செட் பண்ணிட்டோம்னாங்க டைமர் பேஸ்டாகவும் இது வந்து இருக்கும். இல்லை நம்மளே ஆன் ஆஃப் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. இப்போ கேட் நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க, நான் உள்ளே தான் இருந்தேன். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து ஒரு பக்கம் இருக்குங்க, தோட்டம் எல்லாமே நடுவில் வீடு கட்டி வச்சிருப்பாங்க. அங்கேருந்து வந்து திறந்து விட முடியறது இல்லை. இதே நார்மல் கேட் வச்சிருந்தோம்னா அவங்க வந்து திறந்து விட்டு ஒரு ஆள் சாத்துறது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குங்க. நம்மளது வந்து ஆட்டோமேட்டிக் கேட்டுங்க. அங்கேருந்தே உங்களுக்கு ஆன் பண்ணுறோம்னா நீங்கள் உள்ளே வர்றீங்க, ஒரு முப்பது செகண்டில் இதுவே ஆட்டோ ஆஃப் ஆகிக்குங்க. இப்போ வந்து அது எப்படின்னு நான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேங்க. இப்போ நம்ம ஆப்புக்குள்ளே போயாச்சுங்க. இப்போ இந்த கேட் இருக்குது, வந்து உங்களுக்கு ஓப்பன் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிருச்சுங்க. இது இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலுமே இது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கோம், குறிப்பிட்ட கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே தான் இருக்கோம், பண்ண முடியும் அப்படி கிடையாதுங்க. நம்ம எங்கேயும் நீங்கள் சென்னையிலே இருக்கீங்க, தோட்டத்துக்கு யாரோ வர்றாங்க, நம்ம கேட் வந்து ஓப்பன் பண்ணி விடணும்னாலும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாங்க. கேட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம கேட் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் எங்கே இருந்தாலுமே பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோ காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்க பக்கத்தில் பண்ணுறோம். இப்போ ஆப்குள்ளே போயாச்சு, நம்ம க்ளோஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து க்ளோஸ் ஆகிக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். ஏன்னா தோட்டம் ஒரு இடத்துல இருக்குது, நம்ம உள்ளே இருப்போம், எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் இதாயிருங்க. ஒருவேளை நம்ம ஓப்பன் பண்ணுற க்ளோஸ் கொடுக்கலினாலும் என்ன ஆகும்னு நீங்கள் கேட்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஒரு நிமிஷத்துலேருந்து அதை சென்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்க. திரும்ப நம்ம ஓப்பன் கொடுத்தா தான் வந்து ஓப்பன் ஆகுங்க.
ஓ, ஒரு நிமிஷத்துக்குள்ள ஆளுக்குள்ள வர
ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஆள் வந்துடணுங்க. இல்லைன்னா நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு சென்சார் வந்து அட்டாச் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு வண்டி ஏதோ ஒன்று வருதுன்னா நிற்கிங்க. அந்த உங்களுக்கு பாதை வந்து எதுவுமே ஒரு நிமிஷம் வரைக்கும் கடக்கலன்னா அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்குங்க.
ஓ, அது அஞ்சு நிமிஷமாக கூட வச்சுக்கலாம் நம்ம.
ஆ நம்ம வந்து டைமர் தாங்க, அது எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாங்க.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு தானியங்கி தோட்டத்தை மாயா கிரீன்ஸில் வந்துட்டு எப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்குற தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நம்புறேன். மேலும் விவசாய உலகம் யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.